மோடி வந்து பாராளுமன்றத்தை புதிய கட்டடத்தை திறந்தார் இல்லைங்களா? எந்த அரசியல்வாதியும் கூப்பிடல, சாமியார்களையா கூப்பிட்டார். புதிய பாராளுமன்ற கட்டடத்திற்கு அரசியல் திறப்பு விழாவுக்கு அரசியல்வாதிகள் யாரையும் கூப்பிடல, சாமியாரையா கூப்பிட்டார். சரி, அயோத்தியில புதிய ஆலயத்தை திறந்தார். அங்க எந்த சாமியார்களையும் கூப்பிடல, அரசியல்வாதிகளையா கூப்பிட்டார். எல்லாவற்றிலும் தான் தான் முக்கியம் என நினைப்பவன் மோடியும் மோடியின் வாரிசுகளும். எல்லாவற்றிலும் மக்கள் தான் முக்கியம் என்று நினைப்பவன் மார்க்சும் மார்க்சின் தோழர்களும் இல்லையா? யோசிச்சு பாருங்க. பாராளுமன்றத்தை திறக்கிறதுக்கு எதுக்கு வந்து சன்னியாசிகள் புதிய பாராளுமன்ற கட்டடத்தை திறப்பதற்கு? சரி, கோவிலை திறக்கிறதுக்கு எதுக்கு வந்து இந்தியாவின் பெருமுதலாளிகள், பெரும் நட்சத்திரங்கள், திரைப்பட கலைஞர்கள்? அங்க வைஷ்ணவ பெரியவர்களோ சைவ பெரியவர்களோ யாருக்கும் அங்க இடமே இல்லை, கூப்பிடவே இல்லை. நண்பர்களே, இங்கே மிக வலிமையாக வரிசையாக சொன்னதை போல ஒரு மாநாட்டை கொள்கை திருவிழா என்று வரவேற்புரையிலே தோழர் அவர்கள் சொன்னார். உண்மையிலே கொள்கை திருவிழா. ஒரு கம்யூனிஸ்ட் என்பவன் அடிப்படையில் களத்திலே நிற்கிற ஒரு தோழர், எந்த பிரச்சனைக்காகவும் தெருவிலே போய் நிற்பவன், எந்த பிரச்சனைக்காகவும் நிற்க ஒரு தெரு வேண்டும் என்று விடாது சொல்லிக் கொண்டிருப்பவன். அது தெருவல்ல, அதுதான் ஜனநாயகத்தின் உள்ளங்கை. அது தெருவல்ல, அதுதான் இந்த வாழ்வை காக்கிற, ஜனநாயகத்தை காக்கிற போராட்டத்திற்கான இடம். நாம் சிறியவர்கள் அல்ல, எண்ணிக்கையில் வேண்டுமானால் குறைவாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்காக, மக்களின் வாழ்வுக்காக, மக்களினுடைய வறுமை போக்கி அனைவருக்கும் சமமான ஒரு சமத்துவம் வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் இந்த சமூகத்தில் 90% பேர். எங்கள் தத்துவத்தை விட பெரிய தத்துவம் எதுவும் இல்லை என்பதற்கு சமூகம் தான் சாட்சி. எல்லா வகையிலும், எல்லா வகையிலும். இங்கே தோழர்கள் வந்து மாநாட்டை, மதுரையினுடைய மாநாட்டை பற்றி சொன்னார். நம்ம வரவேற்பு குழுவினுடைய செயலாளர் தோழர் MV Krishnan அவர்கள் கூட 72வது ஆண்டு மதுரையிலே நடந்த மாநாட்டினுடைய பேரணிக்கு வந்து பங்கேற்றார் என்று சொன்னார். ரொம்ப பெருமையாக இருந்தது. நேற்றைக்கு தோழர் என்றாம் அவர்களை போய் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தோம். தோழர் அன்பு நம்முடைய தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் நானும் பேசிக் கொண்டிருந்தோம். அப்பொழுதுதான் அவர் சொன்னார், 72இல் மதுரையில் நடந்த கட்சி மாநாட்டின் மாணவர் பிரதிநிதியாக நான் கலந்து கொண்டேன் என்று சொன்னார்.
ஒரு அதே போல 53ஆம் ஆண்டு மதுரையிலே நடந்த மாநாட்டை பற்றி, மாநாட்டினுடைய பங்கேற்பை பற்றியெல்லாம் மிக தோழர்கள் வந்து மிக விரிவாக இங்கே சொன்னார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டினுடைய கொள்கை திருவிழா என்று நாம் சொல்லுகிற பொழுது முதலிலே இங்கே தோழர்கள் மிக அழகாக குறிப்பிட்டதைப் போல தொடர்ந்து தொடர்ந்து ஒரு களப்பணியாக நிற்பதிலும் சரி, எதிர்க்கட்சியாக நின்று செயல்படுவதிலும் சரி, எண்ணிக்கை எல்லாம் முக்கியம். எண்ணிக்கை ஜனநாயகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான வடிவம், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் தத்துவத்தை எண்ணிக்கையில் வைத்து முடிவு செய்யவில்லை. போன 17வது நாடாளுமன்றத்தில் இடதுசாரிகளுடைய பலம் 5 பேர் தான். ஆனால் அந்த 5 பேரை பார்த்துத்தான் வந்து மோடி பேசினார். அந்தோலன் ஜீவி என்று சொன்னார், போராடி பிழைப்பவர்கள் என்று சொன்னார். 5 பேர் உள்ளே போராடி கொண்டிருந்த பொழுது எங்களுக்கு பின்னால், நாடாளுமன்றத்துக்கு பின்னால் ஒரு 5 லட்சம் பேர் 10 மாதமாக போராடி கொண்டிருந்தார். அந்தோலன் ஜீவி போராடி பிழைப்பவர்களே என்று நம்மை நோக்கி குற்றம் சாட்டுகிற அல்லது குரல் கொடுக்கிற தேவை அதிகார வர்க்கத்துக்கு ஏன் இருக்கிறது என்றால், அதிகார வர்க்கத்துக்கு எதிராக சமரசம் இல்லாத ஒரு குரல் இருந்து கொண்டே இருக்கிறது என்றால் அது கம்யூனிஸ்டுகளினுடைய குரல் மட்டுமே. மற்றவர்களெல்லாம் ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வடிவத்தில் வெளிச்சம் அடிக்கிற இந்த தெருவில் நேராக போய் கொண்டிருக்கிறவர்கள் இருள் சூழ்ந்த அந்த முனையில் எங்கேயோ வளைந்து போய்விடுகிறார்கள். எனவே தான் அதானிக்கும் அம்பானிக்கும் எதிராகவும் இந்துத்துவாவின் பாசிச அரசியலுக்கு எதிராகவும் இரண்டு கைகளிலும் இரண்டு வாளேந்தி சமரசம் இல்லாமல் போராடுகிற ஒரே இயக்கமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் இடதுசாரிகளும் மட்டுமே நாம் இருக்கிறோம்.